வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய ஸ்ரீமதி மைதிலி அத்தியாயம் பதினாறு. சில தினங்களாக மங்களத்திற்கு உடல்நிலை சரியாக இருக்கவில்லை. வைத்தியர் ஓய்வு அவசியம் என்று எச்சரித்து விட்டிருந்தார். அதனால் அவள் மாடி அறையை விட்டு இமையும் அசையாது படுத்த படுக்கையாக கிடந்தாள். சாமானா பாடு இதனால் பெரும் யோகமாகி விட்டிருந்தது. அத்தி பூத்தாற்போல் எஜமானி அம்மாள் கீழே இறங்கி வந்து சமையல் கட்டிற்கு திடீர் பிரவேசம் செய்து தன்னை கண்காணிக்கக்கூடும் என்ற அந்த சிறு அச்சமும் அவனிடமிருந்து ஓடிவிட்டது. நிர்பயமாக அவன் வீட்டில் திரிந்து கொண்டிருந்தான். பாட்டும் கோமாளமும் இரைச்சலும் சமையல் கட்டில் முன்னைவிட புன்மடங்காக பெருகிவிட்டிருந்தது. அன்று காலை இரண்டாவது பந்திக்காக சாப்பாட்டு அறையில் இலைகளை பரப்பி கொண்டிருந்தான் சாமண்ணா. கணவனுடன் கூட அமர்ந்து போஜனம் செய்யும்போது பத்மினி மேஜை மேல்தான் சாப்பிடுவது வழக்கம். ஆனால் சித்தப்பாவுடன் சாப்பிடும்பொழுது அவர் பொருட்டு தரையில் அமர்ந்து உணவு கொள்ளும் ஆசாரத்தை பெரிய மனது பண்ணி அவள் அனுசரித்து கொண்டிருந்தாள். புருஷர்கள் இருவரும் காலை போஜனத்தை முடித்துக்கொண்டு தங்கள் அலுவலகங்களுக்கு புறப்பட்டு சென்று விட்டிருந்தனர். குழந்தை மாதவன் ஒரு வழியாக சாப்பாட்டை முடித்துக்கொண்டு பள்ளிக்கூடம் சென்று விட்டிருந்தான். இரண்டாவது பந்திக்கு எஞ்சியவர்கள் சித்தப்பாவும் பத்மினியும் தான். சாப்பாட்டு அறையின் வழுவழுப்பான பளிங்கு தரை மீது இரண்டு பெரிய நுனி வாழை இலைகளை அடுத்தடுத்து விரித்துவிட்டு, டேய் ரங்கா, பலகை கொண்டு போடு, ஐஸ் தண்ணீர் எடுத்துவை என்று தனது உதவியாளருக்கு உச்சஸ்தாயில் உத்தரவிட்டான் சாமண்ணா. சித்தப்பாவும் பத்மினியும் சேர்ந்தாற்போல் அறைக்குள் பிரவேசிப்பதை கண்டதும் விரைந்து சென்று தலைக்கு மேல் தொங்கிக் கொண்டிருந்த மின்சார விசிறியை சுழல விட்டான். மேல் துண்டை உதறி ஜன்னல் சட்டத்தின் மீது போட்டுவிட்டு ரங்கன் சமையலிலிருந்து தூக்க மாட்டாது தூக்கி கொண்டு ஓடி வந்து ஓடி வந்த உணவு தட்டுகளை தன் கையில் வாங்கி கொண்டு வேகமாக பரிமாறத் தொடங்கினான். இலையில் வந்து அமர்ந்த சித்தப்பா அவனை நிமிர்ந்து ஒரு முறை பார்த்துவிட்டு முகத்தை சுளுக்கினார். என்னப்பா இது, சமைக்கும் வேளையில் இந்த இழவு சென்ட்டுகளை எல்லாம் ஏன் உபயோகிக்கிறாய்? ரசம் வாங்கி முழுவதும் நீ போட்டு கொண்டிருக்கிற சென்ட்டின் நாற்றம் அடிக்கிறது என்று கடிந்து கொண்டார். சித்தப்பாவிடம் அப்படி ஒன்றும் அவனுக்கு பயமில்லை. எனினும் மிகவும் நடுங்கிவிட்டவன் போல் தனது ஸ்தூல சரீரத்தை ஒரு முறை குலுக்கி ஒரு அபிநயம் பிடித்தான். இனிமேல் இல்லை, மன்னிக்கணும் என்று கூறிவிட்டு வெற்றிலைக்காவி படிந்த தனது முப்பத்தி ரெண்டு பற்களையும் காட்டி புன்முறுவலித்தான். பவ்யமாக வெள்ளி கிண்ணத்திலே மிளகு ரசத்தை நிரப்பி தன் முன் கொண்டு வந்து அவன் வைத்ததை கண்டதும் சித்தப்பாவின் கோபம் பஞ்சாக பறந்தோடிவிட்டது. ஒரு கிண்ணம் ரசத்தையும் ஒரே உறிஞ்சில் குடித்து முடித்துவிட்டு, மங்களத்திற்கு ஆபா ஆகாரம் கொண்டு வைத்து விட்டாய் அல்ல விட்டாயிற்று அல்லவா என்று குறிப்பாக வினவினார். வீட்டின் சக சகல பொறுப்பையும் தமது வழுக்கை தலை மீது சுமந்து கொண்டு தவிப்பர் போல் இந்த கேள்வியை கேட்டுவிட்டு அவர் இடது கையால் தலையை ஒரு முறை தடவி கொண்டார். ஐயா போதுமே, அக்கா படுத்துகிற பாடு உங்களுக்கு வந்து விட்டதென்று இந்த பத்து நாளும் அவர் அடிக்கிற கூத்து சகிக்கவில்லை என்று வெடுக்கென்று பதிலளித்த பத்மினி வாய் நிறைய பருப்பு சாதத்தை அடைத்து கொண்டு விழுங்கினாள். சித்தப்பாவின் முகபாவத்தில் தேங்கி நின்ற உற்சாகம் சாமண்ணாவிற்கு துணிச்சலை கொடுத்தது. அம்மாவுக்கு டயட் செய்து போட சாட்சாத் பீமசேனன் வந்து சேர்ந்தாலும் சரிப்பட்டு வராது போலிருக்கிறது. பார்லி கஞ்சி கொண்டு வைத்தால் வைத்தால் இது வேண்டாம், புழுங்கல் அரிசி கஞ்சி தான் வேண்டும் என்கிறார்கள். எவ்வளோ சிரமம், எவ்வளோ சிரமப்பட்டு சமைத்த போதிலும் நன்றாக இல்லை என்று குற்றம் கூறுகிறார்கள். அம்மா ஒருவருக்கு சமைப்பதற்குள் காலை மணி பத்து அடித்து விடுகிறது என்று கூறிவிட்டு சிரித்தான். சாமண்ணா கூறுவது முற்றிலும் உண்மை சித்தப்பா. நேற்று திடீரென்று அக்காவிற்கு கொழுக்கட்டை சாப்பிட வேண்டும் என்று ஆசை தோன்றிவிட்டது. உடம்பு சரியில்லாதவர்கள் சாப்பிடும் ஆகாரமாது. இந்த இந்த சனம் எனக்கு கொழுக்கட்டைகள் கொண்டு வந்து வை என்று சிறு குழந்தை போல் பிடிவாதம் செய்தார் என்று பத்மினி ஆமோதித்து பேசினாள். பத்மினி அம்மாவும் நானும் சேர்ந்து சிரமப்பட்டு செய்து முடித்தோம். ஆனால் முடிவு என்ன? தட்டுக்கள் நிறைய கொண்டு போய் பரிமாறியதும் அம்மா அவைகளை ஏறெடுத்து பார்க்கவில்லை. கொழுக்கட்டையா, விறகு கட்டையாக இருக்கிறதே, எடுத்துக்கொண்டு போ என்று ஒரு அழவும் ஒரு அழவும் செய்ய தெரியலை என்று எழுந்து எறிந்து விழுந்தார்கள் என்று குற்றப்பத்திரிகை வாசித்து முடித்தான் சாமண்ணா. பெருங்கட்டிகளாக இலை மீது வந்து விழுந்த ஆடை தயிரை குழப்பிக்கொண்டு சுவருக்கு மண் பூசுவது போல் சித்தப்பா உணவை ஒரு கை பார்த்து கொண்டிருந்தார். அவருக்கு பிடித்தமான மாங்காய் இஞ்சி ஊறுகாயை குறிப்பாக அறிந்த சாமண்ணா கொண்டு வந்து பரிமாறவே அவருக்கு வயிறும் மனமும் ஒரேயடியாக குளிர்ந்து விட்டது. உற்சாகம் பொங்கிக் கொண்டு புறப்பட்டது. நல்ல நாளிலேயே அவள் சற்று படபடப்பான குணமுடையவள். பத்து நாட்களாக உடல்நிலை கெட்டு போகவே குணமும் கெட்டுவிட்டிருக்கிறது. விட்டு தள்ளுங்கள் என்று அசட்டையாக சூள் கொட்டினார். பத்மினி சாப்பிட்ட கையை சற்றும் அடக்கமின்றி இலையில் உதறிவிட்டு குதித்து எழுந்து முற்றத்திற்கு சென்று கையை கழுவி கொண்டாள். இடையில் சொருகியிருந்த கை கொட்டியை உருவி வாயை துடைத்து கொண்டு சித்தப்பா எதிரில் வந்து நின்றாள். நான் கேட்கிறேன் சித்தப்பா, கோபிக்காதீர்கள். நமக்கு அந்தஸ்து இல்லையா? எல்லாம் சௌகரியமாக இருக்கிறது. இப்படி இருக்கும்போது நோயாளியாக படுத்தவர்கள் பிறரை பிடித்து இம்சிப்பானின் காலை பிடித்துவிடு, கையை பிடித்து என்று சரதா சதா சர்வ நாழியும் ஏவி கொண்டிருந்தால் உடனே ஓடி சென்று செய்ய நான் என்ன அக்கா வைத்து கொண்டிருக்கும் அடிமையா? நோயாளிகள் படுத்திருக்கும் படுக்கை கிட்டே கூட போக எனக்கு பிடிக்காது. யாராவது இருமும் சப்தம் கேட்டுவிட்டால் கூட எனக்கு சாப்பாடு பிடிக்காது. அத்தனை அருவருப்பு. அப்படி இருக்கையில் அக்காவுக்கு நான் எப்படி பணிவிடைகள் செய்ய முடியும்? எனக்கு நாலு நாளாக ஒரே தலைவலி என்று சாக்கு சொல்லி இன்று காலை ஒரு நர்ஸிற்கு ஏற்பாடு செய்துவிட்டேன். தம்பி மனைவி தானே, பணிவிடை செய்யாது ஒரு தாதியை நியமித்து விட்டாள் என்று அக்காவுக்கு காத்தாலை பிடிச்சி ஒரே கோபம். என்னிடம் முகம் கொடுத்து கூட பேச பிடிக்காது உர் என்று இருக்கிறார் என்று அழைத்து கொண்டாள். சித்தப்பா திருப்தியாக சாப்பிட்டு விட்டு எழுந்தார். கையை கழுவி கொண்டு ஏப்பம் விட்ட வண்ணம் தாழ்வார் தூஞ்சலில் அமர்ந்து கொண்டார். பயபக்தியுடன் வெள்ளித்தட்டில் வெற்றிலை பா பெய்யையும் வாசனை பாக்கையும் சுமந்து கொண்டு வந்து அவர் முன் வைத்துவிட்டு சாமண்ணா சற்று ஒதுங்கி நின்று கொண்டான். சித்தப்பாவும் பத்மினியும் தொடர்ந்து நிகழ்த்தும் சம்பாஷணையை கேட்க வேண்டும் என்று ஆவல் அவனுக்கு. பத்மினி நாசுக்காக இரண்டு வெற்றிலைகளுக்கு சுண்ணாம்பு தடவி வாயில் அடைத்து கொண்டு அருகில் இருந்த சாய்வு நாற்காலியில் போய் சாய்ந்து கொண்டாள். மேல் துண்டினால் வெற்றிலை மீது படிந்திருந்த ஈரத்தை சுத்தப்படுத்துவதில் ஈடுபட்டிருந்த முத்துசுவாமியின் மூளையில் பற்பல யோசனைகள் கொடிகட்டி கிளம்பிக் கொண்டிருந்தன. பத்மினி, உனக்கு மங்களத்தின் மீது ஆசை அதிகம் இருந்த போதிலும் உன்னால் அவர்களுக்கு சுசுரூஷைகள் செய்வது என்பது முடியாத காரியம். நர்ஸுகளுக்கு இருக்கிற ஒரு திறமை நமக்கெல்லாம் வந்துவிடுமா என்ன? அவளை தனியே கவனிக்க ஒரு நல்ல தாதி தாதியை ஏற்பாடு செய்ததை கேட்டு எனக்கு மனசு நிம்மதியாகிவிட்டது. நானே சொல்ல வேண்டும் என்றிருந்தேன். மங்களத்தின் உடல் நிலையை பற்றி எனக்கு பூரா விபரமும் தெரியும். அதனால் என்று கூறிவிட்டு அர்த்த பாவத்துடன் அவளை பார்த்து விழித்தார். அம்மாவுக்கு என்ன உடம்பு என்று ஆவலுடன் குறுக்கே விசாரித்தான் சாமண்ணா. சித்தப்பா அவனை அசட்டையாக உற்று பார்த்தார். ஏண்டாப்பா, நீ ஏன் பட்டினி கிடந்து உயிரை விடுகிறாய்? ஓடி ஆடி கொண்டிருந்தால்தான் எங்கள் பிழைப்பு ஒழுங்காக நடக்கும். நீ வேறு உடம்புக்கு வந்து படுத்து விடாதே. மங்களம் ஒருத்திக்காக வீட்டில் உள்ள நாங்கள் எல்லோரும் படுகிற கவலை போதும். நீ போய் காலா காலத்திலே வயிற்றுக்கு சாப்பிடு என்று அன்பு ததும்பும் குரலில் உத்தரவிட்டார். துண்டை உதறி மேலே போட்டுக்கொண்டு அசட்டை சிரிப்புடன் சாமண்ணா விடத்தை விட்டு அப்பால் சென்றது முத்துசுவாமி, பத்மினி, உனக்கு உலக விவகாரமே தெரியவில்லை. பச்சை குழந்தையாக இருக்கிறாயே. சாமண்ணா முன்போல் இல்லை. வர வர பெரிய சிஐடியாக மாறிவிட்டிருக்கிறான். நாம் பேசுவதை உற்று கவனித்து கொண்டிருந்து அப்போதைக்கு அப்போது மங்களத்திடம் பற்ற வைத்து கொண்டிருக்கிறான். அவன் முன் நீ முன்போல் அசட்டையாக ஏதும் பேசி வைக்காதே என்று எச்சரித்தார் தாழ்ந்த குரலில். என்னமோ சித்தப்பா, எனக்கு ஒன்றும் பிடிக்கவே இல்லை. இந்த வீட்டில் வேறு நல்ல சங்கதியை கேட்டோம் என்றதே கிடையாது. சதா சர்வ நாழியும் அக்காவின் உடம்பை பற்றியும் மருந்துகளை பற்றியும் தான் பேச்சு என்றால் யாருக்கு தான் வாழ்க்கை ரசிக்கும் சொல்லுங்கள் என்று அழுத்து கொண்டாள் பத்மினி. அசடை, பொறுமையாக கொஞ்ச காலம் பல்லை கடித்து கொண்டு இரு. அதன் பயன் மகோனதாக இருக்கப் போகிறது. இந்த சித்தப்பா பேச்சை கேட்டு எவரும் இதுவரை வீணானதில்லை என்று சவால் விட்டுவிட்டு லேசாக நகைத்தார். என்னமோ சித்தப்பா, நீங்கள் புதிர் போட்டு பேசுகிறீர்கள். உங்கள் பேச்சின் அர்த்தம் யாருக்கு இங்கே விளங்குகிறது என்று சிறிது மனத்தாங்கலுடன் பகர்ந்த பத்மினி வெற்றிலையினால் சிவந்த தனது உதடுகளை குவித்து கொண்டு சூள் கொட்டினாள். ஊஞ்சலின் ஓரத்திற்கு நகர்ந்து உட்கார்ந்து கொண்ட முத்துசுவாமி தொண்டையை கனைத்தார். சுற்றுமுற்றும் கவனித்துவிட்டு மிகவும் தாழ்ந்த குரலில், மங்களத்திற்கு வந்திருக்கிற உடல் நோய் எப்பேற்பட்டது தெரியுமா? டாக்டரை மிகவும் ரகசியமாக விசாரித்தேன். லிவர் கிட்ட கெட்டு விட்டிருக்கிறது என்று சொல்லுகிறார் அவர். அதனால் என்று பொருள்பட கூறிவிட்டு நிறுத்தினார். முகத்தை குலுக்கிவிட்டு பத்மினி புன்முறுவலோடு செய்தாள். சித்தப்பா, இப்படிதான் மாதவனை பற்றியும் சொன்னீர்கள். ஆனால் நடந்தது என்ன? சோனியாக எலும்பு எலும்பும் தோலுமாக கிடந்த அந்த பையன் இந்த சில மாதங்களில் பலூனாக ஊதிவிட்டான். இவ்வளவிற்கும் உடம்பு தேறுவதற்கென்று எந்த விதமான மருந்தும் நாம் அவனுக்கு வாங்கி கொடுக்கவில்லை. அதனால் அக்காவிற்கு வந்திருக்கிற உடல் நோய் இப்படித்தான் இருக்கும் என்று என் நம்பிக்கை. இவ்வளவு பணத்தையும் நகைகளையும் ஆஸ்தியையும் விட்டு அக்கா லேசில் போய்விடுவார் என்று நீங்கள் நம்புகிறீர்களா? முந்தா நாள் புதிதாக பீரோவில் செய்து வைத்த நீலக்கல் நெக்லஸை நினைத்து கொண்டாலும் போதும்.
யம பட்டணம் வரை போயிருக்கும் உயிர் ஓடோடியும் திரும்பி வந்துவிடும் என்று அலட்சியமாக பேசினாள். மாதவன் விஷயம் வேறு, மங்களத்தின் விஷயம் வேறு. மாதவன் பச்சை குழந்தை, வளர்கின்ற பருவம். அதனால் உடம்பு சட்டென தானாகவே தேறிக்கொண்டு விட்டது. ஆனால் மங்களத்திற்கு வயதான தளர்ந்த உடல். இதிலிருந்து தேறி மறுபடி அவள் நல்ல ஆரோக்கியத்தை எய்துவாள் என்ற நம்பிக்கை எனக்கு கிடையாது. இவ்வளவு நாள் பொறுமையாக இருந்த நீ ஏன் இப்படி பதட்டக்காரியாக மாறிவிட்டாய்? உன் போக்கு எனக்கு அதிசயமாக இருக்கிறது என்றார் கொஞ்சம் கோபத்துடன் சித்தப்பா. வேலைக்காரி போல் அக்காவின் ஏவலுக்கு அடிபணிந்து கிடக்கும் இந்த வாழ்வு எனக்கு அலுத்து விட்டது. நமக்கென்று ஒரு வீடு, நமக்கென்று ஒரு வாழ்வு எப்பொழுது காணப்போகிறோம் என்ற ஏக்கத்தில் என் மனம் சுக்கல் துகளாக வெடிக்கிறது சித்தப்பா என்று கூறிவிட்டு துக்கத்தில் திணறினாள் பத்மினி. நீடித்து மங்களபவனத்தில் தங்க வேணுமானால் பத்மினியின் தயவும் சித்தப்பாவுக்கு வேண்டியதாகத்தான் இருந்தது. ஆகவே அவர் தமக்குள் எழுந்த கோபத்தை அடக்கி கொண்டு, அவசரப்படாதே பத்மினி, மிக விரைவில் நீ இந்த வீட்டின் எஜமானியாகி விடுவாய். மங்களத்திற்கு பிறகு இந்த சொத்து சுகம் அனைத்தும் உன்னுடையதானே என்று அவளது பேராசைக்கு தூபம் போட்டார். அக்கா மனசு குரங்கு போன்றது. இன்றைக்கு ஒரு தினசு, நாளைக்கு ஒரு மாதிரி என்று மாறிக்கொண்டு போகும். அவருக்கு பின் இதையெல்லாம் எனக்கு தான் கொடுத்து விட்டு போவார் என்பது என்ன நிச்சயம்? மேலும் அவர் ஆசையால்தான் அருமையாக பிறந்து வளர்கிறானே ஒரு பையன் என்று சலிப்பாக பேசினாள். வண்டியில் க கட்டியதும் பின்னால் சென்று சண்டித்தனம் செய்யும் குதிரை போல் அடிக்கடி பத்மினி சித்தப்பாவின் சூழ்ச்சிகளுக்கு ஒத்து வராது முரண்டு பிடித்து கொண்டிருந்தாள். அதுவும் சமீப காலத்தில் அவளுக்கு ஆந்திர அழகி நரசம்மாவின் மூலம் சிநேகிதர்கள் பலர் பெருத்துவிட்டனர் பெருத்துவிட்டனர். ஸ்ரீகாந்தன் கம்பெனியில் வேலை பார்த்து வந்த சிம்பந்திகள் அனைவரின் மனைவிமார்களும் அவளிடம் ஒருவர் பின் ஒருவராக தாமாகவே அறிமுகம் செய்து கொண்டு சிநேகிதமாக்கியிருந்தனர். அதன் பயனாக பத்மினி முன்போல் நாளின் பெரும் பாகத்தை வீட்டிலே சித்தப்பாவுடன் சதி ஆலோசனை செய்வதில் கழித்து கொண்டிருக்காது சினிமாவுக்கு போவதிலும் விருந்து சாப்பிடுவதிலும் உல்லாசமாக கழித்து கொண்டிருந்தாள். பத்மினியின் இந்த போக்கு மங்களத்திற்கு பிடிக்கவே இல்லை, சித்தப்பாவுக்கும் பிடிக்கவில்லை. ஆனால் மங்களத்தை போல் முத்துசுவாமி தனது அதிருப்தியையும் வார்த்தைகளால் வெளியிட பயந்து கொண்டு வாளாயிருக்க நேர்ந்தது. எப்படியாவது தமது சாகச பேச்சுக்களால் முரண்டி கொண்டே செல்லும் இந்த அசட்டு பெண்ணை தமது ஆலோசனைக்கு ஒத்து போகும்படி செய்துவிட முடியும் என அவர் திடமாக நம்பினார். ஆகவே அவர், பத்மினி, நான் சொல்வதை காதில் வாங்கிக்கொள். மாதவன் சிறு குழந்தை. மங்களத்திற்கு ஏதேனும் ஒன்று நேர்ந்துவிட்டால் மாதவன் உன் வச உன் வசத்தில்தான் ஒப்படைக்கப்படுவான். மாதவனுக்காக கார்டியனாக இருக்கும் சமயம் நீ மனசு வைத்தால் பணமா சம்பாதிக்க முடியாது என்று கேட்டார் முடிவில். பத்மினி யோசித்து பதில் சொல்லும் முன் வேலைக்கார பையன் காலை வந்த தபால்களை கொண்டு வந்து அவர்கள் முன்னிலையில் வைத்தான். தனக்கு ஏதேனும் கடிதம் வந்துள்ளதா என்று கிளறிக் கொண்டிருந்த பத்மினி ஸ்ரீமதி மங்களம்மாள் என்ற பெயர் கொண்ட ஒரு கடித உரையை கண்டதும் திடுக்கிட்டு கையில் எடுத்தாள். அருகில் வந்து எட்டி பார்த்த சித்தப்பாவின் முகம் வெளியேறந்து போயிற்று. மைதிலி எழுதியிருக்கிறார் போலிருக்கே என்று ஆச்சரியத்துடன் கூவி அதை வாங்கி பிரித்து படிக்கலுற்றார். அன்புள்ள அக்காவுக்கு மைதிலி அநேக கோடி நமஸ்காரம் செய்து எழுதி கொண்டது. குழந்தை ரவிக்கு நாளை வெள்ளிக்கிழமை என்று பிறந்த நாள் வருகின்றது. நமக்குள் இதுவரை நடந்துள்ள வேற்றுமைகளை தாங்கள் இது சமயம் பாராட்டாது வந்து குழந்தையையும் என்னையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று மிகவும் கேட்டுக்கொள்கிறேன். போன வருஷம் உங்கள் தம்பி ஒரு பெரிய கார் விபத்திலிருந்து தெய்வாதீனமாக உயிர் தப்பினார். தற்சமயம் அவர் பிரபல வியாபாரி கந்தசாமி செட்டியார் அவர்களின் செங்கல் சூளையில் மேற்பார்வை உத்தியோகஸ்தராக வேலை பார்த்து வருகிறார். விலாசத்தை மேலே எழுதியிருக்கிறேன். தாங்கள் நடந்து போன அனைத்தையும் மறந்து மன்னித்து விட்டதாக ஒரு வார்த்தை எழுதினால் நான் குழந்தையை எடுத்துக்கொண்டு நேரே உங்களை பார்க்க ஓடி வந்து விடுவேன். அன்புள்ள அக்கா, உங்களை விட்டு வெளியேறும் போது தம்பி மிகவும் பதட்டமாக தான் இருந்தார். ஆனால் காலம் அவர் மனதை வெகுவாக மாற்றிவிட்டிருக்கிறது. உங்களை பார்க்காமல் இருக்கிறேமே என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார். வயதிலும் அறிவிலும் பெரியவர்களான தாங்கள் என்னை மன்னித்து குழந்தையை ஆசீர்வதிக்க வேண்டும். தங்கள் பதிலை ஆவலுடன் எதிர்பார்க்கும் தங்கள் அன்புள்ள மைதிலி. கடிதத்தை பத்மினியிடம் நீட்டினார் சித்தப்பா. அதை வாங்கி கவனமாக படித்து முடித்த அவள் கோபத்துடன் புருவங்களை நிறுத்தி கொண்டு, அடடா, திடீரென்று அக்கா மீது மைதிலிக்கு அன்பு பொங்கி வழிகிறதே என்று ஆத்திரமாக கூறினாள். சித்தப்பா தொண்டையை கனைத்தார். அன்பு பொங்கி வழியவில்லை பத்மினி. வீட்டை விட்டு வெளியேறிய ஒன்றன் பின் ஒன்றாக அனுபவித்த துன்பங்கள் அவர்களுக்கு தக்க பாடம் கற்பித்து விட்டிருக்கின்றன. காலில் விழுந்து கெஞ்சியாவது மறுபடியும் உள்ளே வந்து புகுந்து கொள்ளலாம் என்று சூழ்ச்சி செய்கிறார்கள். எனக்கா தெரியாது என்று உருமினார். ஐயோ, மறுபடியும் பத்மினி இங்கே வருத வருவதாவது? கவலையுடன் அலறினாள் பத்மினி. அவள் நெஞ்சு படபடவென்று ஆத்திரத்தில் அடித்து கொண்டது. என் உயிர் உடலில் உள்ளவரை அவர்கள் இருவரும் இந்த வீட்டிற்குள் மறுபடியும் காலை வைக்க முடியாது, ஞாபகம் இருக்கட்டும். ஆனால் ஒன்று, இந்த கடிதத்தை மங்களம் பார்த்தால் விவகாரம் முடிந்தே போய்விடும். உடம்பு அலுப்பை கூட பாராது காரை எடுத்துக்கொண்டு நேரே ஓடி போய்விடுவாள். தம்பியை கட்டி கொண்டு ஒரு குரல் அழ அவள் போக்கே ஒரு தினுசு. நம்ப முடியாது. பாம்பு என்றும் தாண்ட முடியாது, பழுது என்றும் நீ மிதிக்க முடியாது என்று கடுகெடுத்து கொண்டார் சித்தப்பா. அப்படியானால் நாம் என்ன செய்வது சித்தப்பா என்று கவலையுடன் கேட்டாள் பத்மினி. மைதிலி என்ற பெயரே அவளுக்கு வேப்பங்காய் போல் அவ்வளவு கசப்பாக இருந்தது. என்ன செய்வதா? இந்த கடிதத்தை மங்களம் கைக்கு எட்டாமல் இப்படியே கிழித்து போட விட வேண்டியது. அதற்கு பின் நான் சொல்கிறபடி நீ ஒரு கடிதம் மைதிலிக்கு எழுத வேண்டியது, அவ்வளவுதான் என்றார். மைதிலிக்கு நான் எழுதுவதா என்று வியப்புடன் கேட்டாள் பத்மினி. சும்மா இப்படி குறுக்கு கேள்வி கேட்டு நேரத்தை ஓட்டாதே. நான் சொல்கிறபடி ஒரு கடிதம் எழுது. எங்கே பேனாவும் பேப்பரையும் எடுத்துக்கொள். இல்லாவிடில் ஒரு ஒரு இல்லாவிடில் குடிமூழ்கிவிடும் என்று கோபத்துடன் அதை இல்லாவிடில் குடிமூழ்கிவிடும் என்று கோபத்துடன் அதட்டிய சித்தப்பா பரபரப்புடன் தாழ்வாரத்தில் முன்னும் பின்னும் உலாவினார். மைதிலியின் கடிதம் அவரது கைகளில் சில வினாடிகளில் சுக்கள் துகளாகக் கிழிந்து உருக்குலைந்து போயிற்று.